கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று. S I R என்று சொல்லக்கூடிய ஒரு பிராக்டிஸ், அதாவது வாக்காளர்களை மறுசீராய்வுக்கு உட்படுத்தி புதிய ஒரு வாக்காளர் லிஸ்டை ஒன்றை உருவாக்குவதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பீகார்ல அதை பிராக்டிஸ் பண்ணி முடிச்சு எலெக்ஷன் நடக்க போகுது. உங்களுக்கு தெரியும், அடுத்த மாசம் நடக்க போகுது. இதே போல தமிழ்நாடு உள்ளிட்ட பதினோரு பன்னிரெண்டு மாநிலங்களில் இதே எஸ்ஐஆர்ங்கிற பிராக்டிஸை கொண்டு வர போறாங்க. தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் ஏப்ரலுக்குள்ள ஏப்ரலில் எலெக்ஷன் நடத்தி ஆகணும் என்பதற்காக வேண்டி அதற்கு சில முறைமைகளை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். அந்த முறைமைகளை கடைபிடிக்கின்ற போது யாரும் அதிலே விடுபட்டு விடக்கூடாது என்பதை நாம கவனமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விதத்திலையும் இந்த ஓட்டுல ஓட்டு லிஸ்ட்ல இருந்து பேரு மிஸ் ஆகாம பார்த்து கொள்ள வேண்டும். இது இன்னொரு வகையான என்ஆர்சி என்றுதான் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் பேசும்போது அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இது ஒரு மறைமுகமான என்ஆர்சி. என்ஆர்சியில கூட என்ன கேட்டிருந்தார்கள் என்றால், ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்கள் இந்திய குடிமகனா இருக்கிறதுக்கான சான்றுகளை சான்றுகள் கையில இருந்தா போதும். அதை எல்லாரும் எதிர்த்து போராடணும், ரோட்டுக்கு வந்தோம், ஷாஹின் பாகா அது எல்லாமே பண்ணோம். அல்லாஹ் வந்து கொரோனா விட்டு எல்லாத்தையும் காப்பாத்திட்டான், அது வேற. ஆனா இப்ப பாருங்கன்னா என்னடா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு இவ்வளவு அலப்பறை கொடுத்தீங்கல்ல, இப்ப நான் என்ன பண்ற மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு போறேன். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு என்ன இருக்கணும், நீங்க ஓட்டர் லிஸ்ட்ல இடம் பிடித்திருந்தால்தான் இப்போது உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல எந்த விதமான என்கொயரியும் இல்லாம ஆவணங்களை காட்டாம சேர்க்க முடியும். அதுக்கு பிறகு சேர்க்கப்பட்டிருந்தால் நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அது இது எல்லாமே நீங்க காட்ட வேண்டியிருக்கும். மிரட்சி அடைஞ்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. முதல் கட்டமாக எனுமரேஷன் ஃபார்ம் என்று ஒரு ஃபார்மை பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் வீடு வீடாக வரப்போகிறார்களாம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லி இருக்கின்றது. அது எப்ப வரப்போறாங்கன்னு சொன்னா நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் டோர் பை டோரா ஒவ்வொரு வீட்டுக்கும் எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய ஃபார்மை எடுத்துக்கிட்டு பூத் லெவல் ஆபீசர்ஸ் வருவாங்க. மூணு தடவை வருவாங்க. ஒரு வீட்டுக்கு அதிகபட்சமாக மூன்று தடவை வருவாங்க. அதுக்கு மேல நீங்க இல்ல மூணு தடவையுமே இல்லைன்னு சொன்னா நீங்க ஆன்லைன்லயும் என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி annexure three annexure three form அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய அந்த வெப்சைட்டுக்குள்ள போனாலே உள்ள போட்டிட்டு போனா ஸ்டேட்ஸ்னு ஒரு லிஸ்ட் வரும். அந்த ஸ்டேட்ஸ்ல உள்ள போனீங்கன்னா தமிழ்நாடு வரும். தமிழ்நாடு டச் பண்ணீங்கன்னா உங்க பேரு எதையாவது ஒண்ணு போட்டு, பேரோ எபிக்ஸ் நம்பர் ஏதாவது ஒண்ணு போட்டு நீங்க டைப் பண்ணி எடுத்துக்கலாம். தொகுதி போடலாம், தாலுகா போடலாம், ஏதோ ஒரு அடையாளத்தை போட்டு உங்க எபிக்ஸ் நம்பரை டைப் பண்ணீங்கன்னா ஓடி வந்துடும், தகவல்கள் எல்லாம் ஓடி வந்துடும். அந்த ஃபார்மை எடுத்து நீங்க ஃபில் பண்ணி அதிலே பக்கத்துல காப்பி இருக்கும். ஒரு ஃபார்மை ரெண்டு வகையா ஃபில் பண்ணி ஒன்னை கிழிச்சு நம்ம வச்சுக்கணும், இன்னொன்னு வந்து இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துடணும். ஆன்லைன்ல பண்ணாலும் அதே மாதிரி தான், காப்பி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம கையில வச்சுக்கணும். இதுதான் நம்ம கொடுக்க போறதுக்கான எவிடன்ஸ். இது முதல் கட்டமாக. இதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை சரியாக நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்னு சுமூத்தா வேலை முடிஞ்சிடும். ஒருவேளை வரக்கூடிய பிஎல்ஓவுக்கு, அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் கையில எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவா சொல்லியிருக்காங்க. எந்த டாக்குமெண்ட்டும் உங்க கேட்கவும் கூடாது, நீங்க கொடுக்கவும் கூடாது. அவங்க தான் நமக்கு டாக்குமெண்ட் தரணும். என்ன தரணும்னு கேட்டா காப்பி. நாம கொடுத்துருக்கக்கூடிய எனுமரேஷன் ஃபார்முக்குள்ள ஃபில் பண்ணி கொடுத்துக்கக்கூடிய அதுக்கான காப்பியை நம்ம கையில அவங்க தரணும். இதுதான் நமக்கு எவிடன்ஸ். நம்ம வீட்டுக்கு பிஎல்ஓ வந்துட்டாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரம். இதுக்கு அடுத்த லெவல்ல டிராஃப்ட் ஒண்ணு வெளியிட போறாங்க, யாரெல்லாம் ஓட்டு போட முடியும்னு வரைவு வாக்காளர் பட்டியல். அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகின்ற போது ரொம்ப கவனமாக நாம் அதை வாட்ச் பண்ணணும். அதுல நம்ம பேர் இருக்குதா இல்லையா, பிள்ளைங்க பேர் இருக்குதா இல்லையா, பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க பேர் இருக்குதா இல்லையா, எல்லாம் பார்க்கணும். பார்த்து அதுல பேர் இல்லைன்னு சொன்னா அடுத்த கட்ட முயற்சி, நம்ம டாக்குமெண்ட்டுகளை கொண்டு போய் கொடுக்கணும், சப்மிட் பண்ணணும், அதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அடுத்த கட்ட முயற்சி. இன்ஷா அல்லாஹ் மிரட்சி அடையவோ கவலைப்படவோ தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு வாக்கு கூட விடப்படாத அளவுக்கு அனைவரும் வாக்காளர் பட்டி பெயர் பட்டியலில் தங்களுடைய பெயரை சேர்ப்பதற்கான ஒரு முழுமையான முயற்சியை இன்ஷா அல்லாஹ் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும்.